வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
யார வாழ்த்துற? டேய், இருக்க மாட்டேன்.
இவர் எப்ப பேச போறாரு இவரா? லெவல் ஐயா சொல்லுங்க.
டேய், தேவடியா பசங்க,
ஆ யாரு
பொறப்பாக்கு பசங்க, நாய் தூண பசங்க,
போக்கு பசங்க, வாங்கி துணை பசங்க, இறந்த துணை பசங்க, புளியா மாத்த பொங்கி துணை அந்த பசங்க, ஆடு மேய்க்கிற பசங்க, சேலை கோயிலாண்ட அபராதம் கட்டின பசங்க.
யாரு கேக்குற?
நீ யாரு கேட்டா?
பாண்டவர்கள்.
நான் அவங்கள தான் கேட்கறேன்.
இருக்க மாட்டேன்.
இருக்க மாட்டேன் அவங்கள.
யார? பாண்டவர்கள் இறந்து விட்டார்கள்.
ஆ
செய்து உண்மை தெரிந்தது.
செய்தி தலைப்பு செய்தியில் வந்தது.
ஏய், என்ன மாறிக்கிற?
இந்த வரேன், இந்த வேலை
ஆர்த்து போடுவேன். இடம் கொடுக்கல நீ, அத மாட்டிக்கிச்சு. என்ன மறைக்கிற? என் செல்லக்குட்டி நீ. பாண்டவர்கள் தேவி மாதிரி தலை ஆட்டின நெஞ்சு இருக்காது. ஓன்மா நீ ராஜாவா நான் ராஜாவா? என்ன மடி மடி பிடிக்கிறாங்க.
பாக்கல.
ஒன்மா நடப்பு பத்தாம் நாள் காரியம்.
ஆமா ஆமா,
என்ன மாதிரி தெரியுமா தெரியாதா?
என்னை பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா?
பெட்ரோல் ஊத்தி கொளுத்து விடுவா காலா போய் உன்ன.
கிருஷ்ணால கிடைக்கலையா? அரை லிட்டர் ஊத்துறானுங்களா இல்ல கால் லிட்டர் ஊத்துறானுங்களா? நான் சொன்ன மாதிரி அங்கே நோக்கினேன். அடியே நீ வேற.
பங்காளிகள் இரு, இங்க வா.
பங்காளி ஏன்
என் மகத்திலே இருக்கணும் நீ சாவர வரலாம்.
நீ சாகுற வரைக்கும் இருக்கணும்.
அது உண்மைதான்.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்க்கலாம்.
அப்புறம்
அப்புறம் டெண்டு நாக்கு டெண்டு நாக்கு டெண்டு நாக்கு டெண்டு நாக்கு டெண்டு நாக்கு.
பாண்டவர் இறந்து விட்டார்கள்.
ஆமா, காரை தட்டு வச்சிருக்கோம் நம்ம.
ஏய்,
மேல கைய வச்சா
என்ன பண்ணுவ ராஜாடா?
கொளுத்துச்சுங்க இது போய் இடம்
உன்னை உன்னை ஒண்ணு போட்டாதானே எல்லாரும் சிரிப்பா வருது.
கொத்தனுக்கு இது போ. அதுக்கு அதுக்கு அந்த பழம் பின்னால் அனுபவிக்கணும்.
வீர வண்ணயமணி ரத்தினாமணி துளங்கன் வீரபுரரசர்கள்.
ஆமா ஆமா. சின்ன ஒரு விண்ணப்பம், சாப்பிட்டு வந்து ஆரம்பிக்கலான்றான்.
என்னப்பா
அது ஊசுவாசனை வந்துட்டு போது பயப்படுறேன்
ஒரு நாள் தவறுச்சா அசிங்கம் மத்த மொத்தம் நம்ப ஆளுங்க.
நான். அது சொல்ல எட்டாகி போச்சுன்னா அந்த சாப்பாடு நமக்கு முன்ன போயிடுவாங்க ஆளுங்க. காப்பு காய் ரெடியா உட்காந்துக்கிறாங்க.
பாண்டவர் தேடி பார்த்தேன்.
ஆமா.
பாண்டவர்களை தேடி நம்ம சுத்து
பாண்டவார்களை தேடி எங்கும் காணாமல் சுற்றிய பத்தாம் நாட்கள்.
பாண்டவர்களை தேடி
பாண்டவார்களை தேடி எங்கும் காணாமல் சுத்தி பத்தாம் நாள் கருமாந்திர கடன்
பத்தாம் கர்மாந்திரங்கள்
எண்ணு கண்ணியா இறக்க மனத்தில் எண்ணி எண்ணும் எண்ணி இறக்க.
பாண்டவர் தேடி பார்த்தேன்.
ஆமா
இறந்து போச்சு உண்மை தெரிகிறது.
ஆமா.
அங்க மொத்தம் நடக்குதா இல்லையா?
அது மாதிரி ஐயரு பண்ணான்ட்டா ஐயரு அருமையா சொல்றேன்.
ஆ,
எவ்வளவு ஆச்சு கேட்டா தெரியுமா?
எவ்வளவு கிட்ட இருப்பான்?
காப்பு வச்சே தண்ணி வச்சுட்டா அவருக்கு வரைக்கும் அனுபவிட்டு போ, அனுபவிட்டு போ.
அதானே அது அதுனா சரி பேசுறாங்கடா.
ஆமா. ஆ, என்ன இறைச்சல் பார்க்கலாம் போ.
ஒரு பசங்க
டேய் வேலை வேலை ஒன்று தவறிச்சுன்னா கம்முன்னு இருக்கணும். நீ சொன்னால ஐயப்பா கட்டிக்காரன் சரியா உனக்கு உருளைக்கிழங்கு பொருள் வச்சுட்டாங்க, அது ஒன்று சபையில சொல்ல சொன்ன ஒருத்தன் அங்க சுட சுட சாம்பார் எடுத்து வாயில ஊத்துவான்.
ஆ ஐயா, நாங்க ஐயா
வேலாயுதம் என்ன மொத்தம் முக்காடு போட்டு வராங்க.
தொழுவு விடானுமா?
நமக்கும் கோட்டை பூந்து போச்சாமே, கோட்டை பூந்து போச்சாமே.
ஐயோ, அரைக்கால மணி அந்த அம்மா வேலை சேலை கட்டிக்கிறாங்களா?
டேய்
காலத்தில்
ஆவி வீட்டார் என்று சொன்னார்களே அத்தே. நாதா, ஒரு குறைச்சி வந்தாலே
குரத்தி
ஏம்பா வேல் நாய்க்கிற எவ்வளோ நேரம் அவன் கூத்து விடுறது?
அவளை குறி வேண்டும்.
குறைச்சு வந்தாரா?
என்ன
டேய், ராஜ வீதி குறைச்சு வந்திருக்க மாட்டாங்க.
ஓ ஆமா
அப்படி குறைச்சு வந்தா கூட ஒரு ஊர்ல எட்டு மணி மேல இருக்க கூடாது.
ஆமாங்க ஐயா.
குறவு முடியலாம் வந்திருக்கலாம்.
ஆமா, வியாபாரிங்க அவங்க.
அவங்க செய்யற தொழில் உப்புவா
அதனால பத்து மணி மேல ஊர்ல விற்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
விற்க கூடாது, ஒரு ஐதீகம் இருக்குது.
ஆயிரத்தி அந்த ஆட்சி காலத்துல சொல்றாங்க.
ஆனால்
ஆனா அது பத்து மணி மேல வித்தா அந்த ஊருக்கு தீ பண்ணுவாங்க.
குறைச்சு வந்திருக்கிறா.
இவங்க ஏன் கேட்கணும்?
ஒரு குறைச்சு வந்து ஒரு விதிமுறை இல்லாம வீட்டுக்குள்ள நுழைய மாட்டாங்க.
ஆ
வந்து
கூப்பிடுறாங்க.
நம்ம ராஜ வீதியில குறைச்சு வந்திருக்கலாம்.
ஆ ஆமா,
நம்ம அரசாங்கத்துக்கு வந்தாலாம் சரி,
வந்தாங்க.
அந்த குழந்தை குட்டி எதுவுமே தூக்குறான் பாரு, புண்ணியம் தான் அவன் தான்
அவர் மேல தப்பு சொல்லாத.
நானு தெருவா போறாங்கன்னு தான் சொன்னேன், என் மேல தப்பு கிடையாது.
குடியாந்தான்.
ஆ
இதான் சொல்லுது இந்த அம்மா.
ஏன்னா பாண்டவர் கரும்பு காரி வைக்கிறோம்னு சொன்னோம் இல்லையா?
சரி, குறைச்சல ஆ
பாண்டவர் சந்தேகம் தான் எங்களுக்கு. பாண்டவர் உயிரோடு இருக்கிறாங்களா இறந்து விட்டாங்களா சந்தேகம் தான் கேட்டோம்.
குறைச்சல கேட்டீங்க, அது குறைச்சல சொன்னா
ஆ, இன்னும் ஓரோடு ஆறு மாத காலம் கழித்தால் பாண்டவருக்கு வருவார்கள். திரௌபதி வைத்த சபதம் முடிய போகிறது. உடைய கணவர் மால் நூறு பேரும் அடிய போறாங்க. உங்க தாலி கொத்து கொத்து அறக்க போகுது.
ஐயோ ஐயோ, குறைச்சு நாங்க நூறு பேர் சாக போறோம் சொன்னா.
என்ன சாவு பாருன்னு சொல்லுங்க, இறந்து சாவு பாருன்னு சொல்ல உயிர் விட்டுருவாங்கன்னு சொன்னாங்க.
மாமா மாமா, டேய், இவங்களும் சொல்ல தப்பு இல்ல.
ஆமா,
இப்ப உங்க சம்சாரம் மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டா அது ஒரு உடம்பு கஷ்டம் தெரியும் இல்லவா?
என் என் குடும்பத்தை பத்தி நீ பேசாத.
கதையாரு சொல்ல புரியும்.
ஆமா ஆ
ஆனா எங்க தேவிலாங்கிறாங்க பாரு, சாப்பிடுற வேலை தூங்குற வேலை
ஆமா, துண்ணு முட்டு தூள மாட்டேங்கிறாங்களா?
இல்லடா.
ஆ
எங்கன்னா துணு மூடு ஊட பார்த்து தேவடி ஆளுங்கண்ணா குழந்தைகளை புரியாதா?
ஆ யாரா இருக்கான கேளு.
மாமா
எலும்பு எலும்பு எங்க போச்சு? எலும்பு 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 ஒரே அடிதான் எலும்பு. எலும்புக்கு ஒரே அடிதான்.
மாமா மாமா, என் வீட்டுக்காரர் கூட இந்த அடிக்கல மாமா.
ஆ
நீதான் மாமா இப்படி போட்டு போட்டு அடிக்கிற. அதான்
மகாராஜா, என்ன அவங்க சம்சாரம் ஊர் மேல ஓடுதியா? என் மேல தப்பு பாருங்க, நீ ஒன்னா பாரு, யாருன்னா கேட்டு பாரு, என் மேல தப்பு கிடையாது.
இங்க வாடி, இங்க இங்க வாங்க.
ஆமா,
மாமா ஓ ஓ மாமா,
மாமா மாமா, மூணு ஆம்பளை
யார் எனக்கா?
உனக்கு உங்க
உங்க அம்மாளுக்கு
உங்க அம்மா இருக்கு.
அம்மாவுக்கு உங்க அம்மாவுக்கு மாமா, உங்க அம்மா மாமா.
முதல்ல யாரு தெரியுமா?
உங்க அம்மாவுக்கு
ஏய்
முதல்ல யார் தெரியுமா?
முதலியாரா
முதல்ல ஆட்டுக்காரமா.
ஆ
சரி, நான் கேட்காத மறந்துவிட்டேன்.
ரெண்டாவது
ஆட்டுக்கார செத்துட்டாக்கா உன் அம்மா படைய படையில பொறிக்கடை தாய் போச்சா?
மேலே இஷ்டப்படுவோம். கோழிக்கடையை தலைஞ்சு வர மாட்டேன், வேப்பில தலைஞ்சு வர மாட்டேன்.
இல்ல ஒரு செத் ஏண்டா செத்துட்டா என்ன வைப்பாங்க?
இந்த கதைலாம் விடுமா, இதெல்லாம் நீங்க சொல்லாம இதுவா சபைக்கு ஏற்காவா?
ஏய்
யாருக்காது சொல்லு.
நான் ஒன்று சொல்றேன் கேளு. எனக்கு ஒரு சந்தேகம் ஆகி போச்சு. அவங்க அம்மாவுக்கு மூணாம் அண்ணா.
டேய் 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 டேய், எனக்கெல்லாம் கிடையாது, நாங்க சிங்கிள் தான்.
இரு இரு இரு. எங்க அம்மாவுக்கே மூணு ஆம்பியானா என் பொண்டாட்டி எத்தனை ஆம்பியானு கேக்குறியா நீ?
நான் கேட்கல. அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மாவுக்கு மூணாம் தானா?
ஏடா ஏடா வேலு, இவங்க பாண்டவர் சத்திர குறி கேட்டாங்களா?
ஆ
எங்க அம்மா எத்தனை பேர் வச்சிருந்தா எத்தனை பேர் கட்டிருந்தாலும் கேட்டாதுங்களா?
என்ன கேட்டா எனக்குலாம் தெரியுங்க.
ஏய் திருவ
கேட்டாங்களா உங்களுக்கு கேளு.
மாமா அடிக்காது மாமா.
மாமா
இந்த பாருங்க எப்படிங்கிறாங்க, துண்டு தோலை மாட்டோம், தோலை மாட்டோம்.
மாமா ரெண்டாவது வீட்டுக்காரு.
இருப்பா இருப்பா.
மாமா ரெண்டாவது வீட்டுக்காரு வேர்பால் இருச்சாமே.
டைம் ஆகுது.
ரெண்டாவது வீட்டுக்காரி கண்ணு தெரியாது.
அவனை போய் போட்டு அவன் மூஞ்சி வேணாம், அவன் மூஞ்சி வேணாம், வேற மூஞ்சி.
ஒரு பதிலா இருக்கணும், இல்ல ஒரு கேள்வி பதிலா இருக்கணும்.
எல்லாம்
மகாராஜா நீ உனக்கு சொல்லு பாரு எனக்கு.
மடக்கு
யார் வந்தது?
மலையில் வாழக்கூடிய குரத்தி.
ஏய் ஏய் சப்ப சுத்து. ஏய்
யாவ
நீ சொல்லுமா.
மாமா பொண்டாட்டி தாலி அறுத்தா மட்டும் போதுமே, எங்க எங்க தாலிலாம் கூட அறுக்க போதாமே மாமா.
மாமா
மாமா
அப்பா போன
உன் பொண்டாட்டி தாலி அறுத்தா கூட பரவாயில்ல. நீங்களா சாவு போறீங்களா? எங்க தாலில அறுக்க போதாமே
டேய் நம்ம அடி சொல்ல இப்படி வில்லு வில்லு வளையறது இப்படி வந்து அடிக்குது.
மாமா.
யார் ஒரே யுரைத்தன் குற்றத்தில்
ஐயோ வா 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 வா.
அறியாமல் விடுவேன்.
தொடப்ப கட்ட தூக்கி மேல கை வச்சுனா
சாவு.
அது என்ன மாமா? எங்க வீட்டுக்காரெல்லாம் செத்தாடு பரவாயில்ல, நீ என்ன வச்சுக்க மாமா.
நீ சாவாத மாமா, நீ தான் எனக்கு கரெக்டா இருப்ப.
நீ அப்பதான் நான் அடிக்க மாட்டேன்.
எனக்கு கரெக்டான ஆள் நீ தான்.
என்னை பத்தி ஆசைப்படுத்துங்க.
ஆமா,
இந்த விதிமுறை கத்துக்குறாங்க அம்மா தாலியை கத்து குத்தியா இல்லையா?
எங்க அம்மா தாலி உங்க அம்மா தாலி அறக்க போறாங்க இப்போ. ஏய் ஒழிச்சு போடுவேன். ஏய் ஏய் ஆமா, இது கேக்குறாங்க இங்க தாலிலாம் தர
டேய் போறதுனா பார்த்து நீங்க போங்க. பாடி மாமா, நான் போயிட்டு வரேன் மாமா.
இங்க தங்க கூடாது.
குறைத்து வந்தாளா? டேய் காதற்ற ஊசியை பாவித்த அவள் கட்டு விற்க வந்தாளா நெட்டு பெண்பால் ஆணை மனகாக வைத்தார். டேய்
பெண்பால் தானே ஐயா மத்த.
காதற்ற ஊசி செய்யும்
ஆமா ஐயா, கமால் தெரு இல்லப்பா, காஞ்சிபுரம் கமால் தெருல தான் இந்த ஊசி செய்யற இடம், நகை செய்யற இடம் அந்த இடம் தான்.
காதற்ற ஊசியை
கம்மால வீதி தானே விற்க வந்தாலும் நெட்டி.
அவ குறைத்தியா?
என்ன கடை என்ன தெரியும், நான் கட்டிக்கார வேலை செய்யறேன்.
நீ பாத்தியா குறைத்தியா?
பாத்தனா தலையில கூட இருந்தது,
அப்பா
கூட கூட குறிக்குடை.
குறைத்தினா கூட இருக்குதான் செய்யும்.
நான் அந்த படவேடு பண்ண அந்த பக்கம் பாத்துக்கிறான் அவங்கள. படவேடு படவேடு சைட்ல இருக்கிறாங்க அவங்க.
மேல்நாடு சிங்கபுரி குறவு முடுவாங்க தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா, ஆ
இருக்கட்டும், அந்த குரத்தைகள் நானும் குறி கேட்கிறேன்.
கேளு,
எனக்கு உண்மை சொன்ன ஆச்சு.
எனக்கு நாலு தவிட்டு குறி சொன்னான்.
அது குருவி, நான் கேட்பது குறி.
ஆமா, குறி.
கையில் பிடித்த கேட்கின்றேன். உற்றதை உற்றதை உரைக்காவிட்டால் அரசு செய்து பார்க்கிறேன்.
பொண்ணுங்க அவன் கேட்கறான், அவன் பொண்ணுங்க அவன் கேட்கறான், அவன் தான் பேசுங்க.
சமயம் மனமும் சோறேன் வாடியா இருப்பதாலே கண்ணி உரைத்தவரை
டேய் இங்க பண்ணா
மன்னா மன்னா என்ன
நான் கை நீட்டிட்டு பேசுறேன்.
அதான் லைட்டுக்காரர் எப்ப கூத்து விடுங்கன்னு கேக்குறாரு. லைட் நிறுத்தணுமா, அவர் வேலை செய்யணுமா?
இந்த லைட்டு மூணு நாளா குடுத்தல போச்சு. இந்த லைட்டு போடுறது நேரம் இல்லை உங்களுக்கு.
அது அப்பப்ப ஏன் பீஸ் போகுதுன்னு கேளு.
எப்படியா?
அந்த இடத்துல லைன் வரலையா, நீ கை வச்சு பாரு.
ஏடா அந்த குரத்தை நானும் பார்க்கிறேன்.
ஆமா
குரு உழைத்தாச்சு இல்லையே.
ஆச்சு. நான் கொடுக்க மாட்டேன்.
டேய்
அந்த மாதிரி
ஓ ஏ
வத்துல தப்பு கிடைக்கும் வச்சு
ஏய்யா அங்கேயும் போது உனக்கு கண்ணு.
கண்ணு பஸ்டானே நீ உன் கண்ணை நோண்டி போடுவேன்.
ஆ கண்ணை குத்தி போடுவேன். ஆ ஓய்யா ஒரு லிட்டர் போன சில்லற என்ன, அப்புறம் நோட்டு என்ன, இவரு ஏ எஸ்எஸ் எடுத்து போய் எண்ணெய் ஆட்ட போறேன் நானு.
ஆ அப்புறம் நோட்டு, இது செக்கு. மா செக்கு ஒரே ஒரு கையை போட்டா போதும், எவ்வளவு துட்டு வேணாலும் ஏத்துக்கோ.
ஐயா நான் அப்படி நிக்கிற வந்துக்கிறேன்னு சொல்ல ஐயா.
மன்னரே
ஏய் ஏமா ஏய்
ஏடா ஏன் சாமி? ஆஹா இவன் கொத்தாடா. டேய் என்ன கேக்குறியா?
அந்த மகன் ஏழ்பாத்தானே
ஏடா இவள் குரத்தி குரத்தேவா?
உள்ள பாரு கூப்பிட்டு கேட்கறான். ஆ கிட்ட போய் பாரு, கண் தெரியாது என்னன்னா பப்ப மாதிரி கண் தெரியாது போச்சான்னு கேக்குறேன்.
ஆடா வாவி, குரத்தே இருந்தா கூட சும்மா சோகாகிறடா.
என்ன ஆ வண்டு வாயில் வந்து பூத்து
ஒரு கொரோனா தடிக்கிற அப்பா.
அது எவ்வளவு மேலு.
ஐயோ
உன் பக்கத்துல வந்தா ஒரே கட்டாய் நாத்தம்.
அதெல்லாம் நீ குடுத்து வச்சிருந்தாங்கண்ணே.
கையை வரைக்கும் இப்படி தூக்காத, இப்படியே வச்சிரு
ஆடா குரத்தி
கையை.
ஓயே ஏ நாடு சிங்கப்புரி
என்ன நாடு?
அது அவன் எதிர்
ஐயா
உன்னுடைய பேர் என்ன?
வாசனை வச்சிருக்கேன் கரெக்டா.
வன்னிக்குடி.
நீ வச்சிடுற என்னையான கேக்குறா?
செய்யும் தொழில் என்ன?
ஏ குத்திக்கிறியா பாத்துக்கிறியா கேட்கிறியா ஐயா?
ஆ
ஏ பச்சை குத்துமே குறி சொல்ல எவ்வளோ
யாராடி அழகொண்ட சிரிக்கிறது ஆகட்டு என சொல்லும்
சொல்றேன் ஐயா.
இந்த வாரண அஷ்டம் தண்ணி
இந்த உலகத்திலே
இங்கவாணி
ஐயா
குளத்தை எவ்வளவு சோகாங்கிறாடா.
இன்னொரு வாட்டி வாய் தந்தான்.
ஆமா மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத ஐயா.
டேய் புடிச்சு போடும் கண்ணும்.
டேய் என்ன கேக்குறியா?
அங்கங்க அந்த மாதிரி தான் காரணம்.
அடா வாய்.
அத்த மொண்டாட்டி மேல ஆசைப்பட்டு பத்து புண்ணியம் தெரியும் உனக்கு.
உத பத்துமா வந்துட்டான்.
ஏய்
ஒன்றும் இல்லை அங்க ஐயப்பா கண்ணை வரைக்கும் காட்டாது நீ செத்து போன ஆட்டு கடையான தூக்கி.
இந்த வாரணோ அர்த்தம் தன்னில் மறைந்திடும் பொருள் தான் என்ன?
ஆமாங்க. ஆமா.
அடி கூறடில்லாவிட்டால் உனக்கு
கோவிந்தா! குரத்தி
என் கரத்தில்
ஆமா, ஒரு பொருள் அடடே.
ஒரு பொருள் நான் மறைத்து வச்சிருக்கிறேன்.
அது என்ன பொருள் என்று
ஆமாங்கிற.
நீ உண்மை சொல்லிட்ட, நீ குரத்திதான்.
ஆ ஐயா நான் சொல்றேன் ஐயா, சொன்னா
உனக்கு வேண்டிய சன்மானம் நான் தரேன்.
ஆகட்டும் ஐயா.
நான் சொன்ன செக்கு
கணபதி துணை மலரடி துணை வந்தானும் வழிபாடு
தலால போய் வெளியே வெளியே போன அந்த வாசம் அவங்களுக்கு
துணை வந்தானும்.
அவர் உள்ள கொண்டாந்து போது ஒன்று ஒன்று சேர்த்து ஒரு மணி நேரம் ஆகும்.
உன் சிறிய தந்தை உன் சிறிய தந்தை குமாரர் மனைவி திரௌபத கண்டு சிரித்தது துஷ்ட வைத்து கபட வஞ்சக பகடையாட நினைத்ததும்
இங்கதானே உட்காந்தியா? உட்காந்துருக்கானா?
ஆண்டவர்க்கு ஒரு சீற்ற சொல்லிய பழிவுடன் வரவழைத்ததும் ஆதி சகுனி கபட வஞ்சக பகடையாட நினைத்ததும்
சின்ன பையன் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போய் தூங்கிடுவான்ப்பா கேரண்டா.
அங்கே தாண்டி தாண்டி அங்கே தாண்டி தாண்டி இருந்த பதிலே அசுரதனை பெறத்தச்சு ஒரு போர் சகுனி மாமன் சிரிக்கச்சு.
என்னடா சின்ன என்ன இன்னைக்கு? இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான். இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு ரம்ஜான். இல்ல பள்ளிக்கூடம் ஒழுங்கா போ.
உன் கையில் இருப்பது உன் கையில் இருப்பது அரச முறிய பதிப்பிட்ட காணக்கரை அங்கே காரண கணையாழிதான் கபட வஞ்சக மனுவல இல்லை கனகமுறையை தான்.
கையில் இருப்பது காரண கையில
ஓயே கானகம் சென்றார்களே பாண்டவர்கள், அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள்.
பாண்டவர்கள்
இன்னும் ஓர்வரிடம் ஆறு மாத காலம் கடந்தால் அவர் நாட்டிற்கு வருவார்கள், உங்கள் அனைவரையும் கொல்ல போகிறார்கள்.
முடிந்தால்
ஆகையினாலே கர்ம வேலை வைத்திருக்கிறீர்களே, அதை நிறுத்தி விடுங்கள் ஐயா.
நான் கேக்குற கேள்வி வேறன்னு சொல்ற பதில் வேற.
சொல்றேன் ஐயா.
பாண்டவ இறந்து விட்டார்கள் அல்லது உயிரோடுகிறானுங்க. அந்த தேவடியா பசங்க கதை நான் கேட்கல.
ஐயா இது குறி முறை, இப்படிதான் இப்படிதான் சொல்ல வேண்டும் விதி இருக்கிறது ஐயா.
நான் கேட்கும் பொருள்
உன் கரத்திலே இருப்பது ஒரு மோதிரம், ஒரு கணையாழி ஐயா, ஒரு கணையாழி.
என்னது? நீ சொன்ன குறி சரியா?
சரிதான் ஐயா?
தப்பு இல்லையா?
சரிதாங்கிறேன்.
ஜக்கம்மா சாட்சியா?
ஆமா ஐயா, ஒரு கணையாழி மோதிரம்.
கையில் இருப்பது
நீ சொன்ன குறி தவறு தவறு.
ஐயா, எனக்கு தவறாதான் சொல்ல தெரியாது.
எதற்காக?
ஏன் தவறுன்ற?
அனைத்து அரசர்களும் மோதிரம் இல்ல,
ஆமா, மோதிரங்களிலே ரங்கோன் மோதிரம்.
அத்தாசி மோதிரம்
ஒன்பது விதமான மோதிரம் இருக்குது.
ஆமா,
ஆனால் துரியான் கரத்தில் இருப்பது ராஜமுத்திர பதித்த காரண கணையாழி.
துரியன் கரத்திலே இருப்பது
எத்தனை எவ்வளவு மோதிரம் மத்தியா?
பாத்தியா?
இது போட்டுக்கிட்டா பத்தாசி மோதிரம்.
ஐயா
ராஜமுத்திரை
அது அது அது
ஐயா, நீ முதலே கேட்டிருக்கணும். இது நான் அணிந்திருப்பது என்ன மோதிரம்னு. நீ கையில இருக்கிறது கேட்டு நான் மோதிரம் என்ன?
இல்லையா? நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஒன்பது கேள்வி பதில் சொன்னியா இல்லையா நீ?
அது குறி முறை ஐயா, அப்படிதான் சொல்ல வேண்டும்.
அப்ப இந்த குரு முறை
நீ நீ ஆயிரம் சொல்லி நீ சொன்னது தப்பு. அவ்வளவுதாங்க வா.
ஆதுரா ஆதுரா
எனக்கு தப்பா சொல்ல தெரியாதுல்ல.
தப்பு தான். நீ சொல்றதா சட்டமா, நாங்க சொல்றது சட்டமா?
சொன்ன சொன்னே பின்னால் காணும் பொறி உனக்கு சொன்னால் அந்நிதமாகவே மனமோன பரிசெல்லாம் அரசருக்கு பேச கோவிந்தா கோவிந்தா. இந்த கல்வி கூறி ஓரைக்க சொல்லெல்லாம் நிஜமாகி காணாமல் ஓடி போ காளி. நாளை வீணை முடியவாக ஆகாது. ஓயே, இந்த கல்யாணம் குறி சொன்னால் அது அனைத்தும் நிச்சயம் நிச்சயமாக நடக்கும். நான் சொல்லும் குறி உண்மை, நீங்கள் சாக போவது உண்மை. என்னது எனக்கு கூ கூ கூட நேரமே கூலி கொடு.
மகாராஜா, அந்த அம்மா கண்ணுக்குட்டி மாரி ஓடுறாங்க, நீ பின்னால் என்ன பன்னிக்குட்டி மாரி ஓடுறா?
ராஜா எட்டு பண்ணு குட்டியா?
ஓ
ஏய் குரத்தி நில், அப்படியே அப்படி திரும்ப.
என்ன தான் மாட்டிங்கிறானு தெரியல. எல்லாரும் கையெல்லாம் அப்படியே
அப்படியே வந்தாங்க.
டேய்
டேய் இப்பெல்லாம் அந்த காணி பாரு.
ஏய் நாலு அங்க காண நாலு ரெண்டு தானே.
குரத்தி டேய்
ஐயா
ஆ
இவ குரத்தியா?
நான் குறைத்து தானே ஐயா.
அதான்
நல்லா யார் ஊரும் நல்லா தான் பாக்குறோம். உங்க அப்பா பேர் கண் தெரியாது போச்சுன்னா உனக்கு.
டேய்
எங்க சொந்தக்காரெல்லாம் வந்து துணியை தந்து கொடுத்தாங்க, அப்ப கூட தெரியல உனக்கு.
ஆமா ஆ
அப்படி இல்ல பண்ணனா இவள் குரத்தி இல்லைன்னு நான் சொல்றேன்.
ஏமா
டேய் ஏங்க நூறு பேர் மனைவிமார்கள் மனதைய கலங்க வைத்திருக்கிற ஒரே ஒரு பெண்பாள் பெண்கள் இருக்கிறாங்க பார்.
ஆ ஆமா
நீ எது சொன்னாலும் சரி, நான் எது சொன்னாலும் சரி, நம்ம எதுனா ஐயம் போய் சொன்னாலும் நம்பிடுவாங்க பொம்பளைங்க.
ஆமா ஆமா ஆமா
இவன் சொல்ற வார்த்தை கேட்டுதா?
நீ நம்புறாளா?
ஏய் இவள் குரத்தி அல்ல, எங்க அஸ்தினாபுரத்தில் ஆடி போய்
எப்படி தெரியும்?
எனக்கு பொய் சொல்ல தெரியாது ஐயா, எனக்கு பொய் சொல்லவே தெரியாதுங்கிற.
ஆடி போய் பிணத்தாலோதன் பெண்களை மிரட்ட வந்தேன், தைகளை விடக்கூடாது.
ஆஹா ஆமா. ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
ஆடி நீ ஐவாறு இப்படி போ.
ஆமா
எவ்வளவு சுழுவா வந்து ஏமாத்துறாடா இவன். எவ்வளவு பார்த்து நீ நம்புறீங்க? இவளை வரு தேவி என்று அவமத சந்தேகத்தால் சந்தேக திருவரை உன சிறை
ஆமா ஐயா. அகமதி சந்தேகத்தால் ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
நீ குறைஞ்சானே
நான் குறைத்துதானே ஐயா.
ஐயா.
என்ன ஐயா உட்கார விட மாட்டீங்க.
இவள் குரத்து என்று
சந்தேகம் உங்களுக்கு எப்படி தோன்றியது?
ஒரு பெண்பால் உன் மனைவி இருக்கிறாளே, நெற்றில திறந்து விடுவார்கள்.
ஆமா ஆ ஆமா
அது வந்து உனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா இல்ல இல்ல நிறைய பேருக்கு தெரிஞ்சு எங்க சப்ஜெக்ட்.
தெரியும்டா, அது பார்த்தா நமக்கு தெரியும்.
ஆ ஆ
ஆனால் ஐவர்க்கும் தேவி பார்த்தால் நெற்றில திலேர்த்தம் இருக்கும், பளிங்கம் என்று சொல்லக்கூடிய கண்ணாடி போல இருக்கும்.
பாஞ்சாலி. ஆமா ஆ ஆ
நம்ம முகத்தை பார்த்தா அந்த திலேர்த்தத்தில் தெரியும்.
ஆ அப்படியே தெரியும்.
இது பாண்டவர் தெரியும், எனக்கும் தெரியும்.
ஆ ஆகையால் ஆ ஆ
இவன் நெற்றிலே திலேரத்தில் என்னுடைய அழகான பொன்மூஞ்சி தெரிகிறது.
ஆமா என்ன முந்தியா
பொன்மூஞ்சி.
நான் நான் எதுனா பண்ணி கிடக்கேன் உங்களுக்கு என்ன? ஏதோ ஒன்று பண்ணிட்டு கிடக்குது.
ஏய்
நீ அந்த கொட்டியாமா நீ ஏதோ ஒன்று பண்ணல
என்
என் உயிர் போல.
கருத்து கொடுத்த ஆசானுக்கு ஒரு உதவி.
ஆமா இதா ஆ
என் கையால சாவிடா நீ.
போயா
நீ பொய் பொய் என்று தெரிந்து விட்டது.
நான் கொத்திக்க ஐயா கிட்ட வராது, என்ன நாத்தடிக்குது மேல
ஏய், நீ ஐவருக்கு அழகு பார்த்ததுதான்.
உன் மேல
கொஞ்சம் வாசனை அது கொரோனாத்தம். ஆயிரம் நாத்தம் இருந்தா கூட பெண்கள் கொஞ்சம் கொஞ்சம் புரியுமா பிடிக்கும்.
சரி விடு.
வீடு அது விட்டுடு.
ஆய சந்தேகத்தால்
இவள் சிறையில்
நான் யாருன்னு தெரியுது ஐயா உனக்கு?
நீ ஐவருக்கு இந்த அழகு பாஞ்சாலி. அந்த உண்மை எனக்கு தெரிந்து. இது சந்தேக திருவரை சொரு உள்ள நல்லா சந்தேக திருவரை சிறையில். ஊமாட்டவனா?
சிறை போட வேண்டும்.
ஏய்.
ஹரி கோவிந்தா கோவிந்தா, இந்த நகரில் வந்த தோஷமோ எனதண்ணா கண்ணா ஐயா, இந்த வேலை நான் பாரமோ.